வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கலகாவில் மின்சாரம் தாக்கி தாயும் மகளும் உயிரிழந்தனர். நானுஓயாவில் பாடசாலை மாணவரை தாக்கிய ஆசிரியர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். டிட்வா சூறாவளியினால் பெற்றோரை இழந்த நூற்று மூன்று சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தவறிழைக்கும் அதிகாரிகளை காவல்துறை சேவையிலிருந்து நீக்குவதற்கான பொறிமுறை தயாரிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் பள்ளியில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு I S I S அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி கலகா நவநெலிய பகுதியில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் கறிவேப்பிலை பறித்துக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குறித்த கறிவேப்பிலை செடியில் கிடந்த மின்சார கம்பியினூடாக கடத்தப்பட்ட மின்சாரம் தாக்கியதன் காரணமாகவே குறித்த இருவரும் மரணமானதாக காவல்துறை ஊடகப் பிரிவு எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தது. குறித்த சம்பவத்தில் நாற்பத்தாறு வயதான தாயும் பதிமூன்று வயதான மகளும் உயிரிழந்துள்ளனர். தற்போது இரண்டு உடலங்களும் தெல்தோட்டை மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா நானுஓயா பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் மாணவியொருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய குறித்த ஆசிரியரை எதிர்வரும் பதினோராம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக நானுஓயா காவல்துறையினர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தனர். அத்துடன் தாக்கப்பட்ட மாணவியும் அவரது தாயுமே காவல் நிலையத்தில் முறைப்பாடளித்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் எமது செய்திச் சேவை குறித்த பாடசாலையின் அதிபரை தொடர்பு கொண்டு வினவியது. அதற்கு பதிலளித்த அதிபர், சமூக ஊடகங்களில் பகிரப்படும் அளவுக்கு மாணவி தண்டிக்கப்படவில்லை என்பது விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். டிட்வா சூறாவளியினால் நூற்று மூன்று சிறுவர்கள் தாய், தந்தை அல்லது இருவரையும் இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். குறித்த சிறுவர்களை பராமரிப்பதற்கும் அவர்களின் எதிர்கால பாதுகாப்புக்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோரை இழந்த சிறுவர்களை பொறுப்பேற்க பலர் முன்வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி நீதிமன்ற உத்தரவுகளுக்கு உட்பட்டு குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை பதுளை மாவட்டத்தில் இளம் வயதில் கர்ப்பமடையும் யுவதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அத்தகைய நிலைமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முறையான இட வசதிகள் இல்லை என்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் இணையவழி வன்முறைகள் அதிகரித்துள்ளதோடு பெற்றோர்களால் பிள்ளைகள் தாக்கப்படும் சம்பவங்களும் அதிகமாக பதிவாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் அதிகளவான சிறுவர் தொடர்புடைய குற்றங்கள் பொலன்னறுவையின் வெலிக்கந்தை பகுதியில் இடம்பெறுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கூறியுள்ளார். கணனி சார்ந்த குற்றங்களை தடுப்பதற்காக புதிய காவல்துறை பிரிவொன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசாங்கம் கூறுகிறது. நாட்டில் தற்போது நாளொன்றுக்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்து வரையான சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சைபர் குற்றங்கள் கடந்த காலங்களை விட கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த குற்றங்களை வினைத்திறனுடன் விசாரணை செய்து தீர்ப்பதற்கு தேவையான புதிய தொழில்நுட்பம், விசேட அறிவு மற்றும் காவல்துறை திணைக்களத்தை நவீனமயமாக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் காவல்துறை சேவையை மிகவும் சிறந்த வினைத்திறனான மற்றும் ஊழலற்ற திணைக்களமாக மாற்றுவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திறமையான அதிகாரிகள் உயர் மட்டத்துக்கு தகுதி பெறும் சூழல் உருவாக்கப்படும். அதே நேரம் தவறிழைக்கும் அதிகாரிகளை சேவையிலிருந்து நீக்குவதற்குமான பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கண்டியின் பல பகுதிகளில் நாளை இருபத்தி இரண்டு மணி நேரம் நீர் விநியோக தடை ஏற்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. அதன்படி நாளை காலை ஆறு மணி முதல் நாளை மறுதினம் அதிகாலை நான்கு மணி வரை நீர் விநியோகம் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் அவசர சீர்திருத்த பணிகள் காரணமாக நீர் விநியோகம் தடைப்படவுள்ளது. அஸ்கிரிய, வேகிரிய, பலேமுல்ல, யட்டஹலகல, கொண்டதெனிய, ரஜபிகில்ல சேவை நீர்த்தேக்கம், மெதவல சேவை நீர்த்தேக்கம் ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படவுள்ளது. அத்துடன் கஹவத்த, குருகொட, புலுகொகதென்ன, கிராக்கடுவ, கஹல்ல, தெலம்புகவத்த, நுகவெல, பலனகல, மெதவல சேவை நீர்த்தேக்கம், கலகெதர மற்றும் மாவத்தகம ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படவுள்ளது. எனவே நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு, தேவையான நீரை சேமித்து வைத்துக் கொள்ளுமாறும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அந்த பகுதி மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
அடுத்ததாக பொதுமக்களின் பிரச்சனையை வெளிக்கொணரும் சூரியனின் பஞ்சாயத்து.
மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் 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 சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
வீதியை அபிவிருத்தி செய்து தருவதாக கூறி இதுவரை வெறுமனே அடிக்கல் மாத்திரம் நாட்டப்பட்டுள்ளதாக காட்டு மஸ்கெலிய பெருந்தோட்டத்தின் லங்கா பிரிவு மக்கள் சூரியனின் பஞ்சாயத்துக்கு முறையிடுகின்றனர். தாம் அடிப்படை வசதிகளின்றி வாழ்வதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
ரோடு இன்னும் குண்டு குழியுமா தான் காணப்படுது. பாடசாலைக்கு போறப்பயோ ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பயோ எவ்வளவு பிள்ளைங்க பாதிக்கப்படுது. வயசு போனவங்களை கூட்டிட்டு போற வழியிலேயே தாத்தா மாரோ பாட்டி மாரோ எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க.
எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் எங்களோட சல்லியை செலவழிச்சு அவங்களுக்கு பொன்னாடை போட்டு மாலையெல்லாம் போட்டு நியாயமாக செலவழிச்சுட்டு தான் போயிருக்கோம்.
தோட்டத்துக்கு அடிப்படை வசதி எதுவுமே நடைபெறவே இல்லை. குடிநீர் வசதி, பாடசாலை வசதி, வைத்தியசாலை வசதி, போக்குவரத்து வசதி எதுவுமே எங்களுக்கு இல்லை.
நாங்கள் பிறந்ததுலேருந்து எங்களுக்கு இன்னும் ரோட்டு செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு எல்லாம் வராங்க. ஆனால் செஞ்சே கொடுக்க. அதனால நாங்கள் ஸ்கூல் போகிற டைம்ல எல்லாம் மழை காலம்லாம் வந்துருச்சுன்னா மரங்கள்லாம் விழுந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி வீடு ஏதாவது வர சொன்னாலும் அவங்க வந்து டக்குன்னு வர மாட்டேங்கிறாங்க.
இந்த விடயம் தொடர்பில் சூரியனின் பஞ்சாயத்து குறித்த பகுதிக்கு பொறுப்பான பிரதேச சபை தவிசாளரை தொடர்பு கொண்டு வினவியது.
வணக்கம்.
வணக்கம்,
நான் பிரசாந்தினி, Sooriyan FM நியூஸ்ல இருந்து.
எஸ்.
என்னன்னு கேட்டா, காட்டு மஸ்கெலியா லெங்கா அந்த தோட்ட பிரிவுல வந்து வீதி அபிவிருத்தி உட்பட எந்த ஒரு வசதிகளுமே இது வரைக்கும் செய்து தரப்படலைன்னு அங்க இருக்க மக்கள் வந்து எங்களுக்கு முறைப்பாடு அளிச்சிருக்கிறாங்க.
இல்ல இல்ல அது வந்து இப்ப நாங்க இப்ப மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பத்து வட்டாரங்கள்ல இதே மாதிரி தோட்ட வீதி புனரமைப்பு நிறைய இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாங்க மேலிடத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். எங்களுடைய பிரதேச சபை ஊடாக இந்த வீதிகளை செய்யணுமா இருந்தா அந்த அளவு போதிய அளவு நிதி எங்க பிரதேச சபைக்குள்ள இல்ல. சொல்றது உண்மைதான், மிகவும் கஷ்டமான ரோடு. ஆனா கட்டாயம் செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுப்பதற்கான முழு முயற்சி நான் எடுப்பேன்.
உங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சனைகளையும் சூரியனின் பஞ்சாயத்துக்கு அறியப்படுத்த முடியும். அவ்வாறான தகவல்களை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஆறு என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஆறு.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு I S I S அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள ஹதீஜா துல்குப்ரா பள்ளிவாசலில் நேற்று இடம்பெற்ற சமய நிகழ்வின் போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தற்கொலை குண்டுதாரி பள்ளிவாசலின் நுழைவாயிலுக்கு அருகில் தடுத்து நிறுத்தப்பட்ட போது தன் உடலில் கட்டியிருந்த குண்டுகளை வெடிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் நூற்று எழுபதுக்கும் அதிகமானோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இஸ்லாமாபாத் பள்ளிவாசலில் நடந்த தற்கொலை தாக்குதலுக்கு I S I S அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜூன் மாத இறுதிக்குள் ரஷ்யா யுக்ரைன் போரை கைவிட வேண்டுமென அமெரிக்கா அழுத்தம் தருவதாக யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நேட்டோ நாடுகளுடன் இணையும் யுக்ரைனின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலால் இரு நாடுகளுக்கும் இடையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக போர் இடம்பெற்று வருகிறது. நான்காண்டு காலமாக நடைபெற்று வரும் போருக்கு தீர்வு காண்பதற்கு அபுதாபியில் முதல் முறையாக ரஷ்யா மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கிடையே அமெரிக்கா முத்தரப்பு பேச்சுவார்த்தையை அண்மையில் நடத்தியது. இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு அமெரிக்கா காலக்கெடு வழங்கியுள்ளதாக யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணைய தளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
லவங்கப்பட்டை தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்ததன் மூலம் கடந்த ஆண்டில் எட்டாயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்ட முடிந்ததாக லவங்கப்பட்டை அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை அடைவதற்கு தமது நிறுவனம் எதிர்பார்ப்பதாக அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜனக லிந்தர தெரிவித்தார். இவற்றில் லவங்கப்பட்டை சுருள்களே அதிகளவு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் இருநூற்று ஐம்பத்தொரு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஏனைய வருமானம் லவங்கப்பட்டை பட்டை, இலைகள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றின் மூலம் கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் இலங்கை சுமார் எழுபது நாடுகளுக்கு மாத்திரமே ஏற்றுமதி செய்திருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்துள்ளதாக ஜனக லிந்தர குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் லவங்கப்பட்டை உலகில் சிலோன் சினமன் என்ற பெயரில் மிகவும் பிரபலமடைந்துள்ளதாகவும் அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜனக லிந்தர தெரிவித்துள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தாவது ஆண்களுக்கான சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டியில் ஸ்கொட்லாந்து அணியை வீழ்த்தி மேற்கிந்திய தீவுகள் முப்பத்தைந்து ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவின் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனையடுத்து நூற்று எண்பத்து மூன்று என்ற வெற்றி இலக்குடன் துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து அணி பதினெட்டு தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்துள்ளது. இதேவேளை இன்று முற்பகல் இடம்பெற்ற முதல் போட்டியில் நெதர்லாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பாகிஸ்தான் அணி மூன்று விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நெதர்லாந்து அணி பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்று தனது முதல் வெற்றியை பதிவு செய்தது. இதனிடையே இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகளுக்கு இடையிலான மற்றொரு போட்டி இன்று இரவு ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். கலகாவில் மின்சாரம் தாக்கி தாயும் மகளும் உயிரிழந்தனர். நானோயாவில் பாடசாலை மாணவரை தாக்கிய ஆசிரியர் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். டிட்வா சூறாவளியினால் பெற்றோரை இழந்த நூற்று மூன்று சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தவறிழைக்கும் அதிகாரிகளை காவல்துறை சேவையிலிருந்து நீக்குவதற்கான பொறிமுறை தயாரிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் பள்ளியில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு I S I S அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.
உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan F M.